ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வேறு லெவலில் தலைவலியே தான் எபிசோடு தான். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் கம்பேர் டு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பார்த்த வரைக்கும் இன்றைக்கி கொஞ்சம் பெட்டராக தான் எபிசோடு இருந்துச்சு. அதுவும் சாண்ட்ரா அண்ட் பார்வதி பண்ண அந்த மதியான ஒரு லீலைகள் பண்ணாங்கல்ல, அதுலேருந்து கொஞ்சம் எபிசோடு வந்து கொஞ்சம் ஹை ஆகிடுச்சு. ஸோ அவங்களுக்கான ஒரு நீதியை அவங்க வந்து பெற்று கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பண்ணிட்டாங்க. பட் எனக்கு என்னன்னா சாண்ட்ராவுடைய ப்ளே எல்லாமே அக்செப்டபுள் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, நீங்கள் பண்ண பூண்டு உரிச்சு போட்டது எல்லாம் ரைட்டு அப்படி கூட வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் என்னைக்கு ப்ரெசன்ட் நாலு ஸ்டார் கொடுத்தீங்களோ, பார்வதிக்கும் இதில் பங்கு இருக்குது. அதாவது அந்த டீமில் இருக்கும் கேப்டன் ஆகட்டும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு செக் வச்சு இந்த குரூப்பை வந்து அடகுறீங்களோ, இந்த குரூப்பும் வந்து உங்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா விக்ரம் வந்து கனிக்கு கொஞ்சம் ஃபேவரட் தான் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. இப்போ எப்படினாலும் சரி அவனும் கேப்டன்ஷிப்பில் இருக்கும்போது அவன் புருஷனும் ஒன்று இருக்கான் அப்படின்றதுனால இது ஒரு ஒரு கேவலமான ஒரு கேம் ஆகி போச்சு. இது வந்து இண்டிவிஜுவல் பிளே அப்படிங்கிறது வந்து எங்கேயுமே இல்லை. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பார்க்குற வியூவர்ஸ் நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா முட்டாளாக இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற வரைக்கும், குறிப்பாக இந்த சீசன் பார்க்குற வரைக்கும் நம்மளை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. ஒரு பக்கம் பார்வதி நல்லா இருந்தது கேமு, ஒயில்டு கார்டு உள்ளே வந்த பிறகு பாரதியோட கேம் வந்து அப்படியே ஃபுல்லாக டிசால்வ் ஆகி இப்போ எல்லாரும் வந்து சேர்ந்து ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க, குரூப் கேமுன்ட்டு. இந்த சைடு வந்து அதே மாதிரி ஒரு குரூப் கேம் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து ஜீரோ கொடுக்குறாங்க பாயிண்ட். அடுத்து வரிசையாக வந்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டீமுக்கு ஜீரோ கொடுக்குறாங்க. ஏது ஃப்ளஷ் ஃபைட்டருக்கு ஜீரோ, அங்கே இருக்கவனு ஜீரோ கொடுத்த உடனே, ஏன்னா எவ்வளோ நேரம் நேர்மையாக இருக்குது சாண்ட்ரா அந்த இடத்துல வந்து பண்ண உடனே அடுத்து அவனுங்களை வந்து ஜீரோ கொடுத்துட்டு போயிட்டானுங்க. ஒழுங்காக பண்ணாலே ஒன்று தான் கொடுப்பானுங்க, இதில் ஒழுங்கு ஒன்றுமே பண்ணலாம் அப்புறம் ஜீரோ தானே கொடுப்பானுங்க, அதில் என்ன ஒரு தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாப்பு மூதேவிஸா மாப் மாயாவிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பிளேஸ் வந்து ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ், மூணாவது ஒர்ஸ்ட் டீம் சொல்லி இவங்களை ஒரு டேக் கொடுத்து விட்டாங்க. அப்புறம் கனி வந்து ஓவரா சீனை போடுறாங்க, என்ன ஓவரா பண்ணுறீங்க, அதாவது யார் முத போகணுங்கிற பஞ்சாயத்தே பாதி ஆயிடுச்சு. இங்கி பிங்கி பாக்கி போட்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு கடைசி எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்கிறான், அதையும் கேட்க மாட்டேறாங்க. பிக் பாஸ் வந்து எப்பா பார்த்துப்பா, பிக் பாஸ் வந்து டென்ஷனாகி போயிட போகிறார் அப்படின்ற மாதிரி வினோத்தோட கவுண்டர்லாம் பயங்கரமாக இருந்தது. அதெல்லாம் முடித்த பிறகு இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் சாண்ட்ரா வந்து சரி போய் தொலைன்னு சொல்லிட்டு போய் நின்று பேசி அதை அப்படியே சால்வ் பண்ணி விட்டானுங்க. இப்போ என்ன ஒரு இதில் ஒரு பாயிண்ட் அப்படின்னா நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறது, இவ்வளோ விஷயங்கள் நடந்தது இல்லை, ம் இவ்வளோ விஷயங்கள் நடந்தது. கனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் பண்ணிட்டு போயிட்டு பெஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு கடைசி பார்த்தா ஆப் அடிச்சிட்டாங்க, ஒன்றும் கிடையாது. ம் இதை வந்து விஜய் சேதுபதி ஹைலைட் பண்ணாங்க, கடுப்பாயிடுச்சு கனி. நான் உங்களால் தான் நான் வந்து ஒர்ஸ்ட்டுன்னு வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு திட்டிட்டு போயிட்டாங்க. ஒரு சாட்டர்டே சண்டே இதை கொண்டு வந்துட்டு சாண்ட்ராவுக்கு வந்து விளக்கு பூஜை இருக்குது. கண்டிப்பாக விளக்கு மாமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் விளக்கு பூஜை பண்ணுறது கரெக்டாக ரெடி ஆகிட்டார் சாண்ட்ராக்கு. இதில் பிரஜனுக்கு வந்து அவங்க ஸ்டார் குத்தும் போது அவ்வளோ ஒரு இது ஒரே ஸ்மைலாக இருக்குது சாண்ட்ராக்கு, அப்படியே சிரிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட பாவி நீங்களும் இதுதான் அலைஞ்சிங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. சரியா? ஸோ அவங்க தன்னிச்சையாக செயல்பட்டு ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்கலாம் அவங்க. அதுக்காக வேறு என்ன பண்ணுறது, அந்த டீம் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினச்சாங்க, இந்த டீம் தான் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்ற அந்த கான்செப்ட் அது யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொல்கிறாங்க. ஏமா உன் புருஷன் இப்போ அந்த டீமில் இருந்திருந்தானா குரூப்பிசம் நீங்கள் வந்து ஜெயிக்க வச்சுருப்பீங்கல்ல, அந்த சீசனை தோக்க வச்சுருப்பீங்களா அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேள்வி. ஸோ இதெல்லாம் வந்து தப்பாக இருக்குது. ஸோ கேப்டன்ஷிப் ஆடும்போது பிரஜன் வந்து ஆயிட்டானா அப்படி ரொம்ப கஷ்டமாயிரும், கரெக்டு தானே? ஸோ இதுவும் ஒரு சார்ந்த ஒரு குரூப்பிசம். பார்வதிக்கு இவங்க வரக்கூடாது அப்படின்றதுனால பிரஜனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இதுவும் ஒரு டார்கெட்டிவ் குரூப்பிசம் மாதிரி தான் போகுது. ஸோ ரெண்டு குரூப்பிசம் விஜய் சேதுபதியோட ஹேண்ட்லிங்கில் காணாமல் போகணும், அவ்வளோதான். இந்த குரூப்பிசம் கூட ஓரளவு காணாம போயிடுச்சு. கனி குரூப்பிசம் கூட அங்கங்கே வந்து பண்ணிட்டு அப்படியே இப்போ கொஞ்சம் டிசால்வ் ஆகுறாங்க. பட் இந்த குரூப்பிசம் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் டெலிட் பண்ணாதான் அடுத்து வர டாஸ்கில் எங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ கனி அங்கே ஃபைட் எடுத்துகிட்டு வெளியே போயிட்டாங்க. வெளியே போன பிறகு பீஸா வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ பீஸா சாப்பிட்டுட்டு வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. கமருதீன் வேற பார்வதி போய் பீஸா பீஸா அப்படின்னு, போய் அவன் அங்கிட்டு இங்கிட்டு இன்னும் மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்க போய் அப்படின்ட்டா. அந்த விதத்தில் பாராட்டணும் கமருதீன் பார்வதியை. இன்னொன்று அரோரா பேத்தினி திம்பா போல தெரியும். பீஸாவை திங்கிறா, அடுத்து எதையோ மறைச்சிட்டு போய் ஏதோ திங்கிறா, பாத்ரூமில் போய் ஆத்தாடி ஆத்தா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆ பார்க்கறதுக்கு இப்படி இருந்தா ஒம்பது மணி பாப்பா போட்டாலும் தாப்பா அப்படின்ற மாதிரி இப்போ பண்ணுறதெல்லாம் வந்து பயங்கரம். ஆனால் பார்வதியோட கேரக்டர் அசசினேட் பண்ணிட்டு இருக்கா உட்காந்து. இதுக்கெல்லாம் வந்து விஜய் சேதுபதி வந்து கேட்க மாட்டான், யார் நீ சொல்கிறதுக்கு இதை பற்றி அப்படின்ட்டு. கரெக்டு தானே? விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கேட்கணும்ல, வாட்டர் மிலன் ஸ்டார் மட்டும் தான் கேட்பார் அவர். ஏன்னா அதான் ஈஸி டார்கெட்டு, உள்ளேயும் சரி வெளியும் சரி. அந்தால கலங்கடிச்சு அனுப்பிட்டீங்களா, அது போனதுனால தான் உங்களுக்கு டிஆர்பி இப்போ வந்து நக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. வாட்டர் மிலன் போனதுனால கஷ்டப்படுறானுங்க. பதிமூணு லட்சம் வியூலேருந்து அப்படியே படுத்து அடுத்த வாரம் இந்த வாரம் விஜய் சேதுபதி வருவார்ல, எவ்வளோ வியூ வருதுன்னு பாருங்க, பார்க்க தானே போறீங்க இந்த காலையோட ஆட்டத்தை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து தோணும், நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, முதல்ல அன்அஃபிஷியல் பார்த்துருவோமா? அன்அஃபிஷியல் பொறுத்த வரைக்கும் அஞ்சு வாங்கிட்டேங்க, அஃபிஷியலில் வந்துருச்சு. ஸோ அன்அஃபிஷியல் பொறுத்த வரைக்கும் வேற லெவலில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா தான் இன்னும் வந்து லீடிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறது காட்ட முடியுது. வேற லெவல். அடுத்து பாரு, அடுத்து விக்ரம், அடுத்து சபரி, அடுத்து அரோரா. அரோராவுடைய ஆட்டத்திலே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கெமி கெமி ஃபைட் பண்ணாங்க ரெண்டு ஃபைட், அது பயங்கரம். அதனால் எல்லாம் கெனி கனி கொஞ்சம் உள்ளே வராங்க, கேமை ஸ்டாண்டர்ட் வந்து பிடுங்குறாங்க. வியானா, பிரஜன், அமித் பார்கவ், சுபிக்ஷா, ரம்யா. ஸோ இதில் வந்து ரம்யா தான் ரொம்ப லீஸ்ட்டாக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்கள தான் தூக்குவாங்கங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் இருந்தாலும் பேப்பர் ரவுடி பிரஜனும் ஒரு கன்சிடரேஷனில் இருக்காப்புல, சுபிக்ஷாவும் ஒரு கன்சிடரேஷனில் இருக்காங்க. ஏன்னா ரம்யாவுக்கு சம்பளம் கம்மி அப்படின்னா இன்னும் ரெண்டு வாரம் வச்சுருப்பாங்களாம், ஒரு அறுபது எழுபது நாள் தான் அனுப்பாங்க போல தெரியும் ரம்யாவை. அப்படிங்கிறப்ப இந்த வட்டம் வந்து ரொம்ப டஃப் தான் எலிமினேஷன் கேம் பொறுத்த வரைக்கும். முன்னாடி அதே மாதிரி தான். சரியா? பாரு விக்ரம், திவ்யா, பாரு விக்ரம், சபரி, அரோரா இருக்காங்களா? சரி, அஃபிஷியலில் ஒரே நிமிஷம் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ரைட், அஃபிஷியலில் ஃபஸ்ட்டு விக்ரம் தான் திருப்பியும் இருக்கார். இரண்டாவது இடம் திவ்யா, மூன்றாவது பாரு, நான்காவது சபரி, ஐந்தாவது கனி.
என்னையா சொல்கிற? வந்திருக்கு அளவு அப்படிதான். ம் ம் சரி ரைட், அவ்வளோதான். இதுதான் வந்து ஸ்டாண்டிங்ஸு. இந்த டாஸ்க் முடிஞ்சிருச்சு. ஸோ இதில் ஃபஸ்ட்டும் நமக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுக்கு ஏற்கனவே விக்கல்ஸ் அப்படின்ற இந்த பிராண்டு ப்ளஸ் அவங்க வந்து அவங்க வீடியோஸ் போடுறாங்க, விக்ரம் பற்றி பேசுகிறாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட ஓட்டு போட சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. ஸோ அதனால் விக்ரமுக்கு வரதில் ஆச்சரியம் இல்லை. திவ்யாவுக்கும் ஈக்குவலாக பிஆர் இருக்குது, பார்வதிக்கு ஈக்குவலாக பிஆர் இருக்குது. அப்புறம் அதனால் ரெண்டு பேரும் வர்றதுக்கு பிரச்சனை கிடையாது. சபரிநாதனுக்கு முதல்ல இருந்தே பிஆர் இருக்குது, விஜய் டிவி பிஆர் பண்ணுவான். ஸோ அதனால் சபரி இருக்கான். கனிக்கு அதே தான். ஸோ ஓரளவுக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு கேமோட டைமென்ஷன் எப்படி மாறுதுன்ட்டு. இதுதான் வந்து நிலைமை. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ வெளியேறுவது யார்? பிக் பாஸ் அன்ஃபேராக ரியலி தோணுச்சு அப்படின்னா ரெண்டு வாரம் பிரச்சனை இருந்துட்டார்ல, பிரச்சனை தூக்கணும் அப்படிங்கிறது பாயிண்ட். பட் பிரச்சனை தூக்குனா கேம் எப்படி போகுங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். சாண்ட்ராவும் தூக்க முடியாது, ஏன்னா நல்லா இப்போ பயங்கரமாக அந்த வீடை வந்து இக்னைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப சுபிக்ஷா இல்லை ரம்யா இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வழிகடா. அமித்துக்கு இன்னும் ஒரு வாரம் சான்ஸ் கொடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது சுபிக்ஷா இல்லை ரம்யா ரெண்டு பேரில் யாராவது வெளியே வெளியேற்றம் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.